திருமிதியிலே பதிவாக இருக்கிற ஒரு ஆதாரபூர்வமான நபிமொழி இது. அநியாயம், அநீதி என்பது அடிப்படையில் மூன்று வகைப்படும். முதலாவது ظுல்ம், அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்வது, அல்லாஹ்வோடு நியாயம் இல்லாமல் நடந்து கொள்வது, அல்லாஹ்வை மறுப்பது, நிராகரிப்பது, அவனுக்கு இணை வைப்பது. இன்ன ஷிர்க லஸுல்முன் அதீம். குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பது மிகப்பெரிய அநியாயமாகும். அலா லானத்துல்லாஹி அலல் ஸாலிமீன், அல்லாஹ்வை மறுத்து அவனுக்கு இணை வைப்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று மற்றொரு குர்ஆன் வசனம் சொல்கிறது. இரண்டாவது அநியாயம், ஒரு மனிதன் தனக்குத்தானே நியாயம் இல்லாமல் நடந்து கொள்வது, தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்வது. ஃபமின்ஹும் ஸாலிமுன் லினஃப்ஸி, மனிதர்களிலே சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் தமக்குத்தாமே அநீதி இழைத்துக் கொள்வார்கள். மாறு செய்து, பாவம் செய்து, துரோகம் செய்து, ஏமாற்றி தமது ஆன்மீக வாழ்க்கையை, உலக வாழ்க்கையை வீணாக்கிக் கொண்டவர்கள், பாழ்படுத்திக் கொண்டவர்கள். இவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்பவர்கள். ரப்பி இன்னி வலம்து நஃப்ஸி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் உனக்கு மாறு செய்து எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். இது இரண்டாவது வகை அநியாயம். மூன்றாவது வகை அநியாயம் தான் ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கோ அடுத்த மனிதர்களுக்கோ செய்கின்ற அநியாயம். அவர்களுடைய பொருள்களை அபகரிப்பதாக இருக்கலாம், ரத்தம் சிந்துவதாக இருக்கலாம், காயப்படுத்துவதாக இருக்கலாம், நோய்ப்பதாக இருக்கலாம், திட்டுவதாக இருக்கலாம், ஏசுவதாக இருக்கலாம், வரம்பு மீறுவதாக இருக்கலாம். இப்படி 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 ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கோ, ஒரு சாரார் அடுத்த சாராருக்கோ செய்கின்ற அநியாயம். நமது மார்க்கம் இந்த விஷயத்தில் இவ்வளவு கண்டிப்பாக இருக்கிறது என்று சொன்னால், நியாயமில்லாமல் ஒரு பூனையை கட்டி வைத்து அதற்கு உணவளிக்காமல் பானமும் வழங்காமல் அந்த பூனை செத்து விடுகிறது. அந்த ஒரே காரணத்தினால் அந்த பூனையை கட்டி வைத்து அது இறப்பதற்கு காரணமாக அமைந்த ஒரு பெண் நரகம் நுழைந்தால் அல்லாஹ் அந்த பெண்ணை நரகம் நுழைவித்தான் என்று சொல்கிற மார்க்கம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கை. நியாயம் இல்லாமல் ஒரு பூனைக்கோ நாய்க்கோ பன்றிக்கோ நுழைவிக்கப்பட்டால் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான மார்க்கம் இது. இப்படி நாய்க்கும் பூனைக்கும் பன்றிக்கு கூட கருணை காட்ட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும், அவற்றுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, அவற்றை இம்சிக்கக்கூடாது என்று சொல்கிற மார்க்கம். மிருகவதை பற்றி இன்று உலகத்திலே பரவலாக பேசப்படுகிறது. அப்படிப்பட்ட மார்க்கம்.
இந்த நிலையிலே ஒரு மனிதனுக்கு அல்லது மனிதர்களுக்கு அநியாயம் செய்வது எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அநியாயம் செய்வது பயங்கரமானது, அதன் விளைவுகள் பாரதூரமானவை. அநியாயம் செய்வருடைய நிலையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விளக்கியிருக்கிறார்கள். நாளை மறுமையிலே ஒருவர் நிறைய தொழுதிருப்பார், நோன்பு பிடித்திருப்பார், தான தர்மம் செய்திருப்பார், அமல் இபாதத்துகளை செய்து மூட்டை கட்டிக்கொண்டு வருவார். ஆனால் ஒருவருக்கு அநியாயம் செய்திருப்பார், மற்றொருவரை தூற்றியிருப்பார், ஏசியிருப்பார், ஒருவருடைய பொருளை அபகரித்திருப்பார், பறித்திருப்பார். இதன் காரணமாக அவரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவர் செய்த நன்மைகள் எல்லாம் பகிர்ந்தளிக்கப்பட்டு நன்மைகளோடு வந்தவர், அமல்களோடு வந்தவர், இபாதத்தோடு வந்தவர், அவற்றை மூட்டை கட்டிக் கொண்டு வந்தவர் இறுதியிலே தான் கொண்டு வந்த நன்மைகளை எல்லாம் இழந்து அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தளித்து விட்டு தொடர்ந்து இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்ற போது அவருடைய பாவங்கள் இவர் மீது சுமத்தப்பட்டு இவர் நரகம் நுழைவார். இவர்தான் எனது சமுதாயத்திலே ஓட்டாண்டி, பேங்க்ரப்ட் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸும் இங்கு நினைவு கூறத்தக்கது. எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எவருக்கும் யாருக்கும் சொல்லாலோ அல்லது செயலாலோ அநியாயம் செய்யக்கூடாது. நண்பனோ எதிரியோ முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் எவருக்கும் நம்மால் அநீதி இழைக்கப்படலாகாது. அல்லாஹ் சொல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யா இபாதி இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன் ஃபலா தஸாலமு. எனது அடியார்களே, அநியாயத்தை எனக்கு நானே ஹராமாக்கி இருக்கிறேன், நான் யாருக்கும் அநியாயம் செய்வதில்லை என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு மத்தியிலும் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்வதை நான் ஹராமாக்கி இருக்கிறேன். எனவே யாரும் யாருக்கும் அநியாயம் செய்ய வேண்டாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹ் ஷுஹதா பில் கிஸ்த். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்காக எழுந்து நின்று சத்தியத்துக்கு, உண்மைக்கு, நேர்மைக்கு, நீதிக்கு சாட்சி சொல்லுங்கள். வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனானு கௌமின் அலா அல்லா தஅதிலு. நீங்கள் ஒரு சமுதாயத்தின் மீதுள்ள வெறுப்பின் காரணமாக, பகை காரணமாக அவர்களோடு நியாயமாக நடந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. ஒரு சமுதாயத்தின் மீதுள்ள வெறுப்பானது, ஒரு சாரார் மீதுள்ள அதிருப்தியானது அவர்களோடு நீங்கள் நியாயமாக நடந்து கொள்வதற்கு தடையாக இருக்கக்கூடாது. நீங்கள் நியாயமாக நீதியாக நடந்து கொள்ளுங்கள். அக்ரபு லித்தக்வா, அதுதான் தக்வாவுக்கு மிக நெருக்கமானது. வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் கபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடியவற்றை நன்கு அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. குறிப்பாக நாம் நம்மால் அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய பிரார்த்தனையை பயந்து கொள்ள வேண்டும். இத்தகு தஅவத்தல் மத்லூம் வஇன் கான காஃபிரன் ஃபஇன்னஹு லைஸ பைனஹு வபைன அல்லாஹி ஹிஜாப், அல்லது ஃபஇன்னஹு லைஸ தூனஹு ஹிஜாப். அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை பயந்து கொள்ளுங்கள். அவர் முஸ்லிம் அல்லாத ஒருவராக இருந்தாலும் அவருடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த திரையும் கிடையாது, அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அநீதி இழைக்கப்பட்டவருடைய பதுவாவை கண்டிப்பாக கட்டாயமாக நாம் பயந்து கொள்ள வேண்டும். அநீதிகளிலே மிகப்பெரிய அநீதி என்ன தெரியுமா சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆகப்பெரிய அநீதிதான் நியாயம் இல்லாமல் அடுத்த மனிதனுடைய உயிரை போக்குவது. ரெஸ்பெக்ட் ஃபார் ஹியூமன் லைஃப், மனித உயிரை மதிப்பதை மிக உயர்ந்த அடிப்படையான குறிக்கோளாக கொண்ட மார்க்கம் இஸ்லாம். மின் மகாசிதி ஷரியா இஸ்லாமியா ஹிஃப்து நஃப்ஸ், மனித உயிரை பாதுகாப்பது என்பது இஸ்லாமிய ஷரியாவுடைய அடிப்படையான குறிக்கோள். ஹையர் ஆப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் ஷரியா என்று சொல்வார்கள். அதில் பிரதானமானது ஹிஃப்து நஃப்ஸ், மனித உயிரை பாதுகாப்பு.